கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். காக்கிற தேவன் நம்முடைய ஆண்டவர் பாருங்க, நம்ம கூடவே இருந்து அவர் காக்கிறார். நமக்கு ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மைகளை செய்து நம் கூடவே இருந்து அவருடைய சமூகம் இருந்து இந்த மாதிரி விஷயத்தில் அவர் காக்கிறார். இந்த இதான் நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையின்றி விலக்கி காத்துக்கொள்வார். அவர் சொல்கிறார், நான் உண்மை உள்ளவர். அவருடைய வார்த்தை, அவருடைய வாக்குத்தத்தம் உண்மை உள்ளதாக இருக்கிறது. நீங்கள் அதை அனுபவிச்சிருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் நீங்கள் பாருங்கள், அந்த வாக்குத்தத்தத்தை எடுத்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தினமும் அதை சொல்லும் பொழுது தேவன் உண்மை உள்ளவர் என்பது உங்களுக்கு உணரும். நீங்கள் சும்மாவே அப்படியே போனோமா வந்தோமா சர்ச்சைக்கு போனோமா வந்தோமானா இருந்தால் ஒன்றும் நடக்காது. உங்களுடைய நாவில தேவனுடைய வார்த்தை எப்பவும் இருக்கணும். அதான் இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான்னு சொல்லியிருக்கு. ஒவ்வொரு நாளும் நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு வாக்கு தத்துவத்தை நீங்கள் எடுத்து, இது எனக்கு சொல்லியிருக்க இந்த ஆண்டவர் என்னுடைய காரியத்திலே அவர் என் கூடவே இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிற அந்த வாக்கு தத்துவம். ஆகையால் அவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். இப்படிப்பட்ட நிறைய வாக்கு தத்துவங்கள் இருக்கு. அதெல்லாம் நீங்கள் எடுத்து என் கர்த்தர் இதையெல்லாம் எனக்கு தந்திருக்கிறார் என்று நீங்கள் விசுவாசித்திருக்கீங்களா? இதை சொல்லியிருக்கீங்களா? அப்படி அதனோடு நீங்கள் பயணிக்கும் பொழுது தேவன் உண்மை உள்ளவர் என்று உங்களுக்கு உணரும். அதுபோல் அது மட்டுமல்ல, அவர் உங்கள் கூடவே இருப்பார். எப்படின்னா, நீங்கள் அந்த வா வசனத்தை எடுத்து சொல்ல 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 அவர் சொல்லுகிறார் பாருங்க, அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி உங்கள் கூடவே இருந்து தீமையின்றி விலக்கி காத்துக்கொள்வார். தீமை ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் பாருங்க, பிரச்சனை தான் அதிகம். பிரச்சனைக்கு பஞ்சமே கிடையாது. பிரச்சனைக்கு நீங்கள் எந்த வீட்டுக்கு போனாலும் ஏதாட்டும் ஒரு பிரச்சனை சொல்லலாம், பார்த்தீங்களா? அதான் ஊரில் ஒரு சின்ன வார்த்தை சொல்லுவாங்க, வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிம்பாங்க. எல்லாருக்குமே சூழ்நிலைகள் பாருங்கள், எல்லாரும் எல்லா மனிதர்களுக்கும் எனக்கும் உங்களுக்கும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் வெளியே போனாலே சூழ்நிலைக்கு தகுந்தால சில பிரச்சனைகள் வரதான் செய்யுது. நீங்கள் இப்போ ஒரு வாகனத்தில் போகிறீங்க, ஒருத்தன் குறுக்க வந்துடுதான், அப்படி போயிருதான், ஏதாவது தவறாக பேசிடுதான், ஆ நீங்கள் காலையில் எந்திரிக்க லேட் ஆயிடுது, சமையல் நடக்க மாட்டேங்குது, இப்படி நிறைய ஏகப்பட்டது நீங்கள் வந்து ப்ளேம் பண்ணிகிட்டே இருக்கலாம், எதையாட்டும் சொல்லிகிட்டே இருக்கலாம் உங்களுக்கு. ஆ இந்த மாதிரி காரியத்திலிருந்து தேவன் தீமையின்றி உங்களுக்கு வராத அளவுக்கு ஒரு ஒருத்தர் காக்கிறாருன்னா தேவன் தான். பாருங்க, மனுஷனுக்கு தீமை இல்லாமல் ஒருத்தன் வாழணும். அதாவது இன்னைக்கு எத்தனையோ மனிதர்கள் காலையில் போகிறாங்க, சாயங்காலம் வரதா என்பது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் ஆயிட்டு. ஏன்னா அவர்களெல்லாம் பணத்துக்கு பின்னால் அவங்க ஓடுறாங்க. அவங்க முன்னால் ஓடி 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 அதை எப்படியாவது க பெற்றுக்கிடணும்.
ஆனால் பாருங்கள், மனிதனுக்கு அந்த மாதிரி பண ஆசை தீமையை உண்டாக்கும் என்று சொல்லியிருக்கு. ஆனால் பண ஆசையோட இது இருக்கிறாங்க மக்கள். ஆனால் பணம் தீமை இல்லை. இந்த மாதிரி மக்கள் இதெல்லாம் சில காரியங்கள்லாம் நிறைய விஷயத்துல நிறைய கற்று வச்சுட்டு இப்போ பெரிய பலவான்கள் மாதிரி பேசுறது, பணம்லாம் தீமை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி காரியங்கள்லாம் அவங்க இருக்கு. ஆனால் தேவன் ஆசைதான் தீமைன்னு சொல்கிறாரு. அதான் தேவன் சொல்றாரு பாருங்க, தீமையின்றி விலக்கி உன்னை காத்துக்கொள்வேன். எதுல உனக்கு தீமை? இப்போ நீ பணம் சம்பாதிக்கிறது வந்து தீமையா? இல்லை, பணம் ஆசைதான் தீமைன்னு போட்டிருக்கு பைபிளில். ஆசை ஆ தீ பணம் வேற, பணம் ஆசை வேற. பாருங்க, மனிதன்கிட்ட நிறைய பணம் இருக்குது, ஆனால் அவன் ஆசை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நிறைய பேர்கிட்ட இல்லாமல் இருக்குது, ஆனால் ஆசை இருக்குது. இப்படிப்பட்டவர்கள்லாம் நிறைய இருக்காங்க. ஆனால் மற்ற விஷயத்தில் பாருங்கன்னா, இது ஒரு ஒன்று தான் சொல்லுங்க. ஆனால் நிறைய விஷயங்கள் இருக்குது மனிதனுடைய பா வாழ்க்கையில். பாருங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் சில விஷயங்களை பேசிட்டான்னு வச்சாங்களாம், திரும்ப அவனை ஏதாட்டு பண்ணணும், அவனை ஏதாட்டு செய்யணும், அவனை கங்கணம் கட்டி எவனாட்டு பண்ணணும், அவனை அடுத்தவங்ககிட்ட மாட்டி விடணும், அவனை போட்டு தள்ளணும், இப்படி நிறைய விஷயங்களில் தன்னை குறித்து தன் ஆத்மாவுக்குள்ளே என்னதை வளர்த்து கொள்ளணும் வேண்டும் என்று அதை விட்டு விட்டு அடுத்தவனை கெடுக்கிறதுலே இருக்குது. இந்த மாதிரி தீமைகள் இதெல்லாம் செய்கிறதுக்கு நிறைய பேர் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. ஏனென்றால் மனிதனுடைய வாழ்க்கையில் பொறாமை குணங்கள் நிறைய இருக்குது. பொறாமை என்பது மிக மோசமான ஒரு நோய். அதை வந்து உள்ளுக்குள்ளேருந்து அது செயல்படுகிறது. அது வந்து வெளியே நமக்கு தெரிய செய்யாது, உள்ளுக்குள்ளே தான் இருக்கும். இந்த பத்து கற்பனையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் ஒரு கொஸ்டின் இருக்கும், இச்சையாது இருப்பாங்க அப்படின்னு. இந்த இதில் தான் எல்லாருமே அவுட் ஆயிடுவாங்க. அந்த கொஸ்டினில் யாருமே அதை பண்ண முடியாது. அதனால தான் இந்த தெய்வம் சொல்லுவார், நீ என்னிடத்துல வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்கிறார். இந்த மாதிரி காரியத்தில் மனிதன் வந்து பாருங்க, அவன் சஞ்சலத்தில் இருக்கிறான். இந்த மாதிரி தீமையிலிருந்து அது விலகுவதற்கு தான் அவர் உங்களுக்கு அதிகமான வார்த்தைகளை தேவன் கொடுத்திருக்கிறார். மனிதன் எந்த வார்த்தையை சரியாக உச்சரிக்கிறானோ, இதை சரியாக அவன் பயன்படுத்துகிறானோ அதன் பலனை பெறுவான். அதை தான் தான் ஊரில் பாருங்க சொல்லுவாங்க, எதை விதைக்கிறாயோ நீ அறுவடை பண்ணுவாய். அதான் பைபிளில் இருக்குது, வா உலகத்தை ஒரு விதமாகவும் சொல்லுவாங்க, எப்பா நீ எதை விதைக்க வார்த்தை என்ன சொல்லியோ அதை உனக்கு திரும்ப கிடைக்க போகுது, பார்த்து பேசு, நிதானமாக பேசு, பெரியவங்ககிட்ட என்ன பேசணும், சிறியவங்ககிட்ட என்ன பேசணும், இப்படி பேசு, அப்படி இல்லைன்னா உனக்கு தீமை தான் வரும். இந்த மாதிரி மக்களுக்கு உள்ள நிறைய விஷயமான தீமைகள் சுற்றி கொண்டே இருக்குது, சுற்றிக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் காக்கிறதுக்கு தேவன் நமக்குள்ளே வர வேண்டும் என்றால் அவருடைய அவர் உண்மை உள்ளவர் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எப்படி என்றால் அதனுடைய வாக்குத்தத்தங்களை எடுத்து அவர் என்னை தீமையின்றி காக்கிற தேவன். ஆக நான் என்னுடைய வேலை எது அதை நான் சரியாக செய்யும் பொழுது எனக்கு தீமை வருவதில்லை. நாம் வந்து மற்றவங்களுடைய பிரச்சனையில் உள்ள இன்டர்ஃபியர் ஆகும்போது தான் நமக்கு பிரச்சனை வருது. இந்த உலகத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உலகம் எல்லாமே பிரச்சனையாக இருக்குது. ஆனால் பிரச்சனை எப்படி அதை டீல் பண்ணணும், எப்படி அதை நம்மளால் முடியுமா, இல்லை அவங்களுக்கு அது கன்வின்ஸ் பண்ணணுமா, இல்லை எப்படி அது சொன்னால் அவங்களுக்கு புரியுமா, இப்படி நீங்கள் முதல்ல ஒரு தடவை நாலு தடவை யோசித்து தான் நீங்கள் பேசணும். இல்லைன்னா உங்களுக்கு தீமை வந்துடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாருங்கள்.
தீமையை கொண்டு வருது. அதெல்லாம் தான் சொல்லுவார், தீமையின்றி விலக்கி காத்து கொள் கொள்வார். அதாவது உங்களெல்லாம் தீமையிலிருந்து விலக்கி காத்து கொள்வார் என்றால் இந்த மாதிரி பிரச்சனை இந்த உலகத்தில் பாருங்கள், இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து எப்படி காத்துக்கொள்ள முடியும்? உங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அதாவது அந்த ஞானம் வந்து நீங்கள் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது தேவன் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்து எந்த நேரத்தில் எந்த கூட்டத்தில் யாரிடம் எப்படி வார்த்தைகளை சரியாக உபயோகிக்க வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்கும். அந்த ஞானத்தின் மூலமாக அது யார் கொடுக்குறாருன்னா கர்த்தர். அப்பொழுது உங்களுடைய தீமையின்றி நீங்கள் விளங்கி துற போயிருங்க. பாருங்கள், நிறைய பேர் நிறைய ஆள்கள்கிட்ட பேச மாட்டாங்க. பா காரணம் என்னன்னா, சரி அவன்கிட்ட பேசாதப்பா, அவன் வந்து கொஞ்சம் ஆடம்படமாக பேசுகிற ஆள், அவனுக்கு சொன்னால் புரியாது அப்படிம்பாங்க. பார்த்தீங்களா, சில பேர் அப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சவங்க, அவன்கிட்டலாம் சொன்ன முடியாது, அவனுக்கெல்லாம் யாருப்பா புத்திமதி சொல்லுவா, அதெல்லாம் நடக்காத காரியம், அதெல்லாம் வேண்டாம். ஏன்னா நீங்கள் அவங்ககிட்ட போய் சொன்னீங்கன்னா உங்களே அது திரும்ப அவன் சொல்லுவான், அப்புறம் தீமை வரும், பிரச்சனை வரும், சண்டை வரும். அப்போ நம்ம எப்படி அதை கையாள வேண்டும்னு உங்களுக்கு தெரியுது. இது எங்கிருந்து வருகிறது என்றால் நீங்கள் அதை அறிந்து கொள்ளீர்கள், எப்படி பேச வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், இந்த நாவை எப்படி கையாள வேண்டும் என்று நீங்கள் வேதத்திலிருந்து கற்றுக்கொண்டிருக்கீங்க. அதனால தான் நீங்களுடைய வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவர் இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து அவர் வார்த்தையின் மூலமாக, வாக்குத்தத்தத்தின் மூலம் அவர் உண்மையாக இருந்து உங்களுக்கு தீமையின்றி காத்துக்கொள்வார். இந்த இந்த தீமைகளை இன்றி இந்த காத்து கொள்ளும் பொழுது அவர் உங்களுக்கு காக்கிறவராக இருக்கிறார், உங்களுக்குள்ளே இருக்கிறார். பாண்ட் மாதிரி. இப்போ ஒருத்தர் ஒரு குடும்பத்தில் தாய் தகப்பன் இருக்கும் பொழுது அந்த பிள்ளைக்கு எவ்வளோ மகிழ்ச்சி, ஆகா எங்கள் அம்மா அப்பா இருக்காங்க, எல்லா விஷயத்துலையும் எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இன்னைக்கு என்ன ஸ்கூல் விட்டுச்சுன்னா அடுத்தால எனக்கு அது வேணும் இது வேணும் எல்லாம். ஏன்னா தகப்பன்ட்ட தான் கேட்குறாங்க, எல்லாம் எனக்கு வேணும். நம்ம தாய் தகப்பன் இருக்கும்போது அந்த பிள்ளைக்கு ஒரு ஒரு மகிழ்ச்சி பாருங்கள். அதே போல தான் நம் தேவனும் அவருடைய வார்த்தை நாம் சொல்லும் பொழுது எனக்குள்ள அவர் இருக்கிறார் என்று அந்த ஒரு விசுவாசித்து நீங்கள் மகிழும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வாழ் வாழ்க்கையிலே கர்த்தர் உண்மை உள்ளவர் என்று நீங்கள் அறிந்து கொள்வீங்க. திரும்ப அந்த வார்த்தை வாசிக்கிறேன். கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி உங்கள் கூடவே இருந்து தீமையின்றி விலக்கி காத்துக்கொள்வார். இந்த காக்கிற தேவன் பாருங்க, எவ்வளவு அருமையானவர் நம் தேவன் பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ விதமான தீமைகள் வந்தாலும் அதையெல்லாம் காக்கார். ஏன்னா இந்த பூமியானது புவி விசை, இது ஒரு பிரமாணம். இந்த சாப பிரமாணம் இழுத்து கொண்டே இருக்கு. இதிலிருந்து மேற்கொள்வதற்கு தேவனுடைய வார்த்தை தான் நமக்கு அது சரியாக இருக்கும். அதிலிருந்து நாம் எப்படி அதை மேற்கொள்ள ஓர்கம் பண்ண அதை நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக தேவனுடைய வார்த்தை தான் உங்களை உயிர்ப்பிக்கும். தேவனுடைய வார்த்தை தான் உங்களை தீமையின்றி காத்துக்கொள்ளும். தேவனுடைய வார்த்தை தான் உங்களை செழிப்பாக்கும். தேவனுடைய வார்த்தை தான் உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா உயர்வை கொண்டு வரும். தேவனுடைய வார்த்தை தான் நீங்கள் வேலை ஸ்தலத்தினால் தொழில இருந்தாலும் தான் உங்களுடைய வாழ்க்கையில தொழிலும் வேலையும் மிக அற்புதமாக போக வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தை.
தேவனை பற்றி கொண்டு அதை விசுவாசித்து உங்களுடைய வாழ்க்கையிலே வேலையை சரியாக நீங்கள் செய்யும் பொழுது, அது தொழிலோ எதுவுமே, உங்களுடைய வேலை கொடுக்கப்பட்ட வேலையை நீங்கள் சரியாக செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே தீமை வராது. பொருளாதாரம் உங்களை தேடி வந்து நிற்கும். இப்படிப்பட்ட அந்த காக்கிற தேவனை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த அறிந்து கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறும். நீங்கள் தீமையின்றி காத்துக்கொள்கிற தேவன், உங்கள் தீமைகளெல்லாம் நீக்கிற தேவன் உங்கள் கூடவே இருக்கிறார். நீங்கள் அதை பெற்றுக்கொள்வீர்களா என்று பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய அவருடைய வார்த்தை நீங்கள் தியானிங்கள். தியானிக்கும் பொழுது இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோ கேட்கும் பொழுது உங்களுடைய மனம் இன்னும் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வந்து உங்களுடைய உங்களுடைய நாவையும் உங்களுடைய குடும்பத்தினுடைய சூழ்நிலை எல்லாம் மாற்றுகிறவர். அவர் காக்கிறவராக உங்களுக்குள்ளே இருக்கிறார். உங்களுடைய குடும்பத்திலே ஒரு குறைவில்லாமல் அவர் காத்து உங்களுக்கு வருகிற தீமைகளெல்லாம் அகற்றி உங்களுக்கு சுகத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, சமாதானத்தை கொடுத்து உங்கள் குடும்பத்தில் எப்பொழுதும் மகிழ்ச்சியை கொண்டு வருகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். புதிதாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க. தொடர்ந்து நம்முடைய தேவனுடைய வார்த்தை, நம்முடைய காக்கிற தேவனை நாம் அறிந்து கொள்வோம். அதைத்தான் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் தியானிக்கிறது. அவர் நம்மை எப்படியெல்லாம் அரவணைக்கிறார், அவர் எப்படி காக்கிறார், நம்ம எப்படியெல்லாம் அவர் நமக்குள்ளே இருந்து எதையெல்லாம் செய்ய அவர் அவர் விரும்புகிறார் என்பதுதான் பார்த்து கொண்டு வருகிறோம். நம்முடைய தேவனை நாம் அறியும் பொழுது அவர் நமக்குள்ளே வந்து இருந்து நம்மை காக்கிறார். நம்மை காக்கிற தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.